அந்த முந்திரியங்கொட்டை இருக்கிற இடம் விட
வாங்க என்ன
நீங்களும்
மகள் அம்மா தாய் மகள் நாங்கள் ரெண்டு பேரும்
நீங்களும் ரெண்டு பேரும் செய்கிற முப்பதே மணக்குது அந்த இது எங்கே வருது?
செய்கிறாள். அப்போ பொல்லு எடுத்து விளையாடுறதுக்கு பொல்லு உடைக்கிற பொல்லு எடுக்க போனான் வீட்டை மகள்கிட்ட.
ஆ ஆ அப்போ இது உள்ளுக்குறீங்க என்ன?
உள்ளு எல்லாம் எங்கடா ரெண்டு அளவு
ஆ ரைட் ஓகே.
கந்தையார் ரஞ்சினி தேவி. நான் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இருந்து இதை செய்து பார். எனக்கு நாலு பிள்ளைகள், பொட்டை ஒன்று, நாலு பொடியன் ஒன்று. ரெண்டு தொடர்ந்து இங்கே வா. இப்போ நான் செய்கிறத இந்த மகள் செய்கிறா, எல்லா மகளும் செய்வாங்க. பற்பதவியா இப்போ இன்ன வரைக்கும் ஒரு ஆள் வந்து தட்டுவாங்க, மற்ற மகளும் தட்டு தட்டுவாங்க, மூணு பேரும் தட்டுவோம், மூணு பேரும் செய்வோம்.
ஆ
சாம்பல் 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 போட்டு அரிக்கன் பால் போடுறதுக்கு. இந்த பாலோட வைக்கிறோம். பால் போடுறது அரி அரிக்கிறதுக்கும் பால் போ இந்த சாம்பல் போட்டு அரிக்கும். அப்போ சாம்பல் வைத்து பால் பால் போடுறது நாங்கள் தட்டுறோம்.
கையை சுடாது.
கையை
எங்களுக்கு கொண்டு வீட்டை கொண்டு தாரேன். கிலோ ஒரு கிலோ பருப்பு போன வருஷம் தந்த அஞ்சூற்றி ஐம்பது அறநூறுவாய்க்கு இந்த வருஷம் தொள்ளாயிரம் ரூபா, பத்து ரூபா குறைய எண்ணூற்றி தொண்ணூறுரூவா.
விலை கூடிட்டு இந்த மழை இதாச்சு
ஆயிரம் கிலோ வாங்கினேன் நான். வந்து எங்களுக்கு வியாபாரி வீட்டை கொண்டு வந்து தாரேன். அவர் கொண்டு நிறுத்தி தந்து கொண்டு போவார்.
வீட்டை
சில நேரம் நம்பிக்கை இருக்கா மூடையை தந்தாருன்னா நாங்கள் கணக்கு பார்த்தா அவர் காசு கொடுத்துருவோம். ஒரு ஒரு கிலோவுக்கு நூற்றி இந்த தொ பத்து ரூபா குறைய தொள்ளாயிரம் ஆயிரம் கிலோ வாங்கியிருக்கேன். அது எனக்கு என்னென்னா வாங்கி கழுவி பதப்படுத்தி வச்சா மண் இல்லைன்னு பருப்புக்கு வீட்டை தேடி வர ஆட்கள் வீட்டுக்கு வருவாங்க.
கிலோ நிறையாடா
வீட்டுலாம் கூட கூட விற்கிறோம் வியாபாரம். இப்போ ஓடருக்கு தான் இதுக்கும் தட்டுறோம். அம்மா கொண்டு பாண்டிருப்பு தியேட்டரில் போனால் அதுவும் இந்த பருப்பு ஓடரண்டு தான் கொண்டு வருவேன்.
பாண்டிருக்கு தியேட்டரில் இருக்கிறவ. நான் தியேட்டரில் இருக்கிறேன்.
வீட்டில் எங்களுக்கு சித்திரை மா இந்த சித்திரை வாங்கினேன்டா அஞ்சாம் மாதம் வாங்கினேன்டா அடுத்த அஞ்சாம் மாதம் வரையும் உடங்களுக்கு சரியாக முடிஞ்சிடும். அவ்வளோ
ஆ
அஞ்சாம் மாதம் வாங்கியிருக்கீங்க.
அஞ்சாம் மாதம் வாங்கியிருக்கேன். அடுத்த அஞ்சாம் மாதம் வார வார விட எனக்கு சரியாக முடியும்.
இப்போ மொத்தமாக ஒன்பது லட்சத்துக்கு கிட்டத்தட்ட
புது ஓ கிட்ட ஒன்பது லட்சம் தான், ஒன்பது லட்சம் இருபதுக்குள்ளே வரும் எனக்கு. போகும் சின்ன சின்ன இது ஓ வாங்கியிருக்கோம்.
கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு பருப்பு வாங்கியிருக்கீங்க.
அது வந்து தட்டி முடிய எனக்கு அடுத்த பருப்பு புது பருப்பு வரும் அடுத்த வருஷத்துக்கு உரிய பருப்பு.
ஒரே அடியாக ஒன்பது லட்சம் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை வியாபாரி கொண்டு கொண்டு கொடுத்து கொடுத்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள வாங்கிடுவோம்.
அப்போ நீங்கள் ஒரே அடியாக வாங்குறதில்ல.
இல்லை ஒருமைக்கு வாங்குறல.
இல்லை இல்லை ஒரு வாங்குறல்ல.
ஒரு வியாபாரி எங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இன்றைக்கு போனாரண்டா கொண்டு தரண்டா நாளைக்கு ஒரு மூடை கொண்டு வருவார்.
அப்போ கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு பருப்பு வாங்கணும் ஒரு வருஷத்துக்கு.
ஓ ஆறு மாதத்துக்கு.
ஓ
இப்போ இந்த அஞ்சாம் மாதம் நான் ஆறாம் மாதம் வாங்குறோம், அடுத்த அஞ்சாம் மாதம் ஆறு மாதத்துக்குள்ளானே அதில் வியாபாரம்.
நாங்கள் வச்சிருக்கோம்.
அடுத்த புது பருப்பு ஓ
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தானே,
ஓ ஒரு வருஷத்துக்கு வச்சிருக்கோம்.
ஒரு வருஷத்துக்கு இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு வச்சிருப்பீங்க.
ஓ
ஓ ஓ
என்ன ஒரு வருஷத்துக்கு வச்சு விற்கிறது கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு பருப்பு வாங்கணும்.
ஆறாம் மாதம் அடுத்த ஆறாம் மாதம். ஓ ஓ அது வாங்கி வைக்கிறோம். என்னண்டா அதை கழுவி வடிவாக பதப்படுத்தி அது கணக்குக்கு தெரியும் எங்களுக்கு.
காய வச்சு
அதெல்லாம் புறக்கி காய வச்சு நிலத்தில் போட்டு காய வச்சு பரப்பில் போடுவோம். போட்டால்
முதல்ல அந்த கொண்டு வர பருப்பு என்ன செய்கிறீங்க?
கழுவுறது.
க முதல் கழுவுறது, ரெண்டாவது
ஓ கழுவி வடிவாக காய வைப்போம். வைக்கிறோம் நம்ம ஒரு வருஷத்துக்கு வைக்கக்கூடிய பருப்பை வடிவாக கழுவி ரெண்டு மூணு வெயிலில் காய வைப்போம்.
ம்
காய வச்சு போட ஒரு ஆற விட்டு எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள்ளே பரப்பில் போட்டுக்குவோம். சில இதுக்கு என்ன கட்டி வைப்போம், சில நேரம் பரப்பில் போட்டால் எங்களுக்கு கொஞ்சம் அழுகாமல் கிடக்கும், ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும்.
சில கட்டுனா புளிஞ்சு போயிடும்.
ஓ கட்டுனா மூடையாக இருந்தால் அவிகிறானே மரம் கணக்கு கணக்கு எடுத்து நாங்கள் இலவ வச்சு அதை பதப்படுத்துவோம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வறுக்கிற. ஓ கொஞ்சம் கொஞ்சமாக கணக்கு கணக்கு கட்டி இள வைக்கணுமா?
ஓ விலக வைக்கிறோம்.
அதை இலவ வைப்போம். ஒரு கணக்கு
எத்தனை எத்தனை நாளைக்கு இள வைக்கணும்?
ஒரு நாளைக்கு ஃபுல்லாக போடுவோம்.
ஒரு நாளைக்கு ஃபுல்லாக போட்டு ஓ
ஒரு நாள் ஃபுல்லாக போட்டு இள வைக்கிற.
ரெண்டு காலம் எடுப்போம்.
அந்த முழுசை எடுக்கிறதுக்காக வேண்டி
முடியும்
ஓ முழுசாக எடுக்கிறதுக்காக வேண்டி இள வைக்கிற. இள வைக்கிறதுக்கு அப்புறம் வறுக்கிற.
வறுக்கிறேன்.
விலக வச்சு கொஞ்சம் சின்ன
இலவ வச்சு காய வைக்கணும்.
ஆ இலக வச்சு காய வைக்கிற.
வெயில காய வைக்கிறோம். சின்ன வெயில் வெயில காய வைக்கிறோம்.
நேற்று வந்து பார்த்தேன் நீங்கள்
காய வச்சு போட்டு திரும்ப வந்து ப வறுக்கிற.
வறுக்கிற எப்படின்னு சொன்னால் சின்ன முதலாவது தெரியும், ரெண்டாவது அடுத்த சைஸ், கடைசி பெருசு, மூணு தெரிவா தெரியும். மூணு தெரிவா தெரிஞ்சு அது தம்பி.
இதான் சின்ன என்ன என்ன இதில் சின்ன இப்போ
இது சின்ன,
ம்
ஒரு இருபத்தஞ்சி கிலோ பருப்பு எடுத்துக்கிட்டு தானே,
ம்
இது மூணாவது சின்ன,
அதில் ஒரு சின்ன முதலாவது தெரியுது.
ம்
அடுத்தது இந்த அரிக்கு ரெண்டாவது சைஸ்,
அது ரெண்டாவது சைஸ் மூணாவது பெருசு,
ம்
இந்த அரிக்கு மூணாவது,
பெரிய பருப்பு.
ம்
இந்த அரிக்கு மூணாவது.
ம் ம் ம்
இப்படி செஞ்சு தான் நாங்கள் வறுக்கிறோம்.
ஆ அது தீய மாட்டார்.
ஏனண்டா அவர் தீஞ்சு போயிருந்தானே தீய தீரதுக்காக வேண்டி இப்படி பதப்படுத்தி வேறு ஒரே வறுப்போம்.
அது பெருசோட சின்னனை போட்டால் தீயாது.
வறுத்து எடுத்து சாம்பல் போட்டு அரிக்கிற என்னத்துக்காண்டி சொன்னால் அதில் பால் போகிறதுக்கு.
கூடை கூடை பால் போடுறதுக்கு அரிக்கும் கூடையால்.
ஓ வரிச்சதுக்கு பிறகு
அது பிறகு கொட்டி ஆற வச்சு போட்டு தட்டணும்.
ம் ஆ இனி தட்டி உடைச்சா சரி
தட்டி மரவாட்டும் மரவா சுண்ணாம்பு
உடச்சி மரவாட்டம் மரவாட்டம்
பாட்டணும் பாட்டுறேன்டா.
ஓ இந்த வருது இந்த பருப்பு.
கடற்கரை சுற்றி மணல்
ஓ ம்
இப்போ தட்டி பார்த்து நான் கணக்கா இருக்கேன் வரதுக்குள்ள இந்த பருப்பை திரும்ப நம்ம பெருக்கன் போட்டு
பெருக்கம்
ம்
கடற்கரையில் எடுத்துக்கணும். பெருக்கன் போட்டு அதான் கலட்டணும். இப்படி போட்டோன்னே இப்படி
பெருக்கண் மண் போடணும், போட்டு வறுக்கணும்.
கடற்கரை
வறுத்தோடனே இன்னும் அப்படி வருது.
ஓ ஓ
இது வரும் இதுதான்
வந்து இந்த முந்திரியை பருப்பு பதனிடல் என்கின்ற அந்த இடத்துக்கு வந்து நான் இந்த வாரத்துக்கும் காரணம் என்னென்னு சொன்னால், அன்றைக்கு அப்பம் சுற்றுற இடத்துல கரண்ட் போட்டவங்க, அதாவது கரண்ட் இல்லாமல் இருந்து கரண்ட் போட்டு அதில் இந்த இவ நான் வந்து இந்த தங்கச்சிட்ட நான் வந்து பேட்டி எடுத்தினான். அப்போ இவவும் அவடத்துலேருந்து வியாபாரம் செய்கிற அந்த இடத்துல. அப்போ நான் கேட்டு அவரோட கதைச்சிட்டு போட்டு நான் இங்கே வந்தேன். நான் முந்திரிய பருப்பு எனக்குள்ள அது மாத்திரமில்லை, அவரோட வீட்டை வந்து நான் தேடி வந்து இந்த பல வருஷக்கணக்காக முந்திரிய பருப்பு தேவைன்னு சொன்னால் அவங்களோட வீட்டை வந்து வாங்குறேன் நான். இது வந்து அவங்களோட அம்மா
ஆமாம்,
அம்மா இவ வந்து அம்மா. உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள்னு சொன்னீங்க?
அஞ்சு புள்ளி
நாலு
அஞ்சு பிள்ளைகள், நாலு பெண் பிள்ளைகளும் ஒரு ஆண் பிள்ளைகளும். இவரோட சுய தொழில் இதுதான்.
இதுதான் சொல்லு.
சுய தொழிலாக இதையே அவர் தொடர்ச்சியாக செய்து வாராவு. இதில் மிகவும் ஸ்கில் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லலாம். மிகவும் திறமத்துவம் நிபுணத்துவம் வாய்ந்தவங்க இந்த முந்திரிய பருப்பில். இது முந்திரிய பருப்பு தட்டுற என்று சொல்லி சாதாரணமான விடயம் அல்ல.
இல்லை பாருங்க,
வெளியில் பார்த்தா எல்லாருக்குமே விளங்கும் தானே. அப்போ நீங்கள்
தியேட்டர் இருப்பேன். வாண்டரப்பு தியேட்டரில் நான் இந்த வியாபாரம் செய்யறேன்.
பாண்டிருப்பு தியேட்டர் அடியிலையும் வியாபாரம் பண்ணுறோம், தியேட்டர் அடியிலையும் வியாபாரம் பண்ணுறேன் சொல்கிறவ வந்து.
இருக்கிறேன் சொந்த மாதிரி இருக்கிறேன்.
அதே மாதிரி நீங்கள் எத்தனை வருஷம் இப்போ எத்தனை ஆண்டுலேருந்து செய்கிறீங்க?
இது தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் செய்யும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இருந்து செய்கிறாவன்று சொல்கிறா.
வன்சையில புறம்
தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வன் செயலுக்கு பிறகு தான் இந்த தொழில் ஆரம்பிச்சேன்னு சொல்கிறாவோ.
பிறகு நான் இந்த தொழில்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிட்ட என்னக்குள்ள இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? இருபத்தி எத்தனை வருஷம்? முப்பத்தி முப்பத்தி மூணு வருஷமா?
கணக்கு பாருங்க. ஓ, முப்பத்தி வருஷமாக செய்யறோம்.
கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம். முப்பத்தி மூணு தானே? கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம். அதாவது முப்பத்தி ஐந்து வருஷத்தை நெருங்குது. மூன்று தசாப்தம் பூர்த்தி அடைந்து நாலாவது தசாப்தத்தை எட்டி பார்க்குது. நாலாவது தசாப்தத்தை எட்டி பார்க்குது. எனக்குள்ள இவர்கள் எவ்வாறான வேதனைகளையும் சோதனைகளையும் சாதனைகளாக நிலைநாட்டியவங்க அவங்க. அந்த வகையில் இந்த முந்திரிய பருப்பு எடுக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால், தாந்தா மலையிலிருந்து ஒரு வருடத்துக்கு தேவையான முந்திரிய பருப்புகளை அவங்க கொள்வனவு செய்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. கிட்டத்தட்ட அவ ஒரு ஒன்பது லட்சம் பெறுமதியான முந்திரி பருப்புகளை ஒரு வருடத்துக்கு தேவையானதை வாங்குறதாக சொல்கிறாவு. இந்த ப்ரோசஸை பார்த்த முறையில் இது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. முந்திரி பருப்புகளை கொள்வனவு செய்தல், அவற்றை வெயிலில் கா உலர்த்து காய வைத்து உலர்த்துதல், மீண்டும் தண்ணீரில் போட்டு போட்டுவிட்டு மீண்டும் அந்த முந்திரி பருப்புகளை உலர்த்துதல், உலர்த்தப்பட்ட மீன் முந்திரி பருப்புகளை எடுத்து காலையிலே ஏழு மணிக்கு ஆரம்பித்து தொழிலை அவற்றை போட்டு வறுக்கிறார்கள். வறுக்கின்ற போது அவர்கள் பால் வரும். அந்த பாலை உறிஞ்சுவதற்காக சாம்பல் பயன்படுத்தப்படு படுத்துகின்றனர். அதன் பின்பு அதை அரிதட்டு போன்று, அதாவது அந்த கூடையிலே போட்டு அதை அரிக்கிறார்கள். அதுக்காக மண்ணும் சற்று மண் அல்லது சாம்பல். அதன் பின்பு இவர்கள் இந்த முந்திரி பருப்பை எடுத்து அதாவது அரிக்கப்பட்ட மு முந்திரிய பருப்புகளை மீண்டும் உலர்த்துகிறார்கள். மீண்டும் உடைக்கிற உடைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க.
உடைக்கும்.
அதே நாள்லையா உடைப்பீங்க?
ஓ, இன்றைக்கு உடைப்போம்.
இன்றைக்கு உடைப்பீங்க. உடைக்கிறதுக்கு முதல் இவங்க வந்து உடைச்சதுக்கு பிறகு தட்டுறாங்க. தட்டக்குள்ளே அந்த தட்டுற பருப்பில் வந்து ஒரு படை ஒன்று இருக்கும்.
அந்த படையை போட்டு பற்ற வைக்க இங்கே பாருங்க. அதுதான்
அந்த படை இருக்குது. அப்போ முதலாவது கலட்ட முதலாவது கலட்டப்பட்ட படை இது.
அதால தான் நாங்கள் நெருப்பு
அந்த படையை போட்டு தான் திரும்ப பற்ற வைக்காவு.
போடுவோம். நாங்கள் பற்ற வைக்கோம். பத்துது விளக்கு மாதிரி.
அது பத்தும் படிவா பத்தும் என்னடா இதில் நேர எண்ணெய்கள் இருக்குது.
அதான் எண்ணெய் இருக்கு
எண்ணெய்த்தன்மை இருந்தபடியாக நல்லா பத்தும்.
பத்து
அதுபோல் அந்த தட்டப்பட்ட முந்திரிய பருப்பில் கோதை உடைக்கணும். கோதை உடைக்கிறதுக்காக பெருமணல் என்று சொல்கிறாங்க. கடற்கரை மணல் எடுத்து அதுக்குள்ளே என்ன செய்கிறேன், ஆ கடற்கரை மண்ணையும் தட்டி எடுக்கப்பட்ட முந்திரிய பருப்பையும் எடுத்து வறுக்கிறார்கள்.
வாட்டுறோம். அதை வந்து முதல்ல சிப்பி ஆகணும். சிப்பி தான் கூட போடுவோம்.
என்ன விஷயமா?
அதில் சிப்பி சின்ன
சிப்பி, சின்ன சிப்பி கிடக்கிற சிப்பி அதான் கூட போடுறோம் மணலோட
ஆ கடற்கரை சிப்பி போடுறவங்க மணலோட போட்டு அதை வறுத்து அதை உடைத்து அதை எடுத்து பக்கெட் பண்ணி விற்கிறாங்கன்னு கூட இது சாதாரணமான விடயம் இல்லை.
வறுத்து வைக்க.
எல்லாரும் கையை பேக்கெட் வாங்கக்குள்ள ஒரு கட்டும் பில்லை கட்டும் பில்லுன்னு சொல்லி வாங்குவாங்க.
ஓ ஓ வாங்குவாங்க. அதை வந்து பார்த்தா தமிழர்.
ஆனால் அதில் பார்க்குறத பார்த்தா வழங்கும். ஆனால் ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், இங்கே முந்திரி பருப்பானது கோட்டைக்கல்லாறில் தான் உற்பத்தி செய்யப்பட, அதாவது கோ கோட்டைக்கல்லாறில் வந்து இவங்க வந்து பதனிடுறாங்க. பருப்புகள் வந்து தாந்தாமலையைச் சேர்ந்த பருப்புகள். ஆனால் அம்மாவும் மகளும் செய்கிறார்கள். ஆனாலும் அவருடைய அனைத்து பேரும் நான்கு பெண் பிள்ளைகளும் செய்யும் அளவு நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் என்று கூறுகிறார்கள். அவை பாரிய பிரச்சனை, மிகவும் பல பிரச்சனைகளை சவால்களை எதிர்கொண்டு வேதனைகளையும் சோதனைகளையும் சுமந்து சாதனைகளாக முந்திரியை பருப்புகளாக எடுத்து விற்கிறார்கள். ஆனால் ஒரு விடயத்தை மாத்திரம் நான் அவதானிக்கிறேன், இவர்கள் எந்த பாதுகாப்பு வழிமுறைகளும் இங்கு பின்பற்றவில்லை.
எங்கள் உதவி
There is no more safety precaution method. அதாவது சேஃப்டி ப்ரிகாஷன் என்றது மிகவும் முக்கியமானது, பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. ஆகவே இவர்கள் இந்த பாதுகாப்பு என்ற போது கையிலே பாதுகாப்பு உறை, அதாவது கையுறை, அதை சொல்லுவோம் கிளவுஸ் என்று சொல்லுவோம், அது அணியவில்லை. இரண்டாவது க பால் வடித்து பறக்கும் கண்ணிலே, அதாவது சேஃப்டி கிளாஸ் அல்லது பாதுகாப்பு கண்ணாடி அல்லது கொக்கிள்ஸ் என்று சொல்வார்கள், அது அணியவில்லை.
அதுக்கு அது நிற்கும், அது தடுக்கும். இல்லை, ரெண்டும் இல்லை.
பாதுகாப்பு கண்ணாடி இல்லை, கை உறை இல்லை. அதுதான் அந்த காலிலே அந்த பால்கள் பறக்கலாம் அல்லது நெருப்பு படலாம். அதற்காக அவர்கள் கால பாதுகாப்பு கா சப்பாத்து அல்ல பாதுகாப்புக்குரிய ஏதாவது காலங்கிகள் அணியவில்லை. அந்த வெடித்து பறக்கின்ற அந்த எண்ணெய்கள் உடம்பில் போகலாம். அதற்காக அவர்கள் சொல்வார்கள் வந்து பாதுகாப்பு மேலங்கி அல்லது அதை சொல்லுவாங்க வந்து ஓவரால் அல்லது ஏப்ரன் என்று சொல்லுவாங்க. அந்த ஓவர் ஆலும் இல்லை, ஏப்ரனும் இல்லை. ஆகவே ஒரு விடயம் மட்டும் எனக்கு விடைய விடயத்துக்கு வருகின்றது. இது ஒரு சுயதொழில். இந்த சுயதொழிலை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை யாரும் முன்னெடுத்தீர்களா என்றால் அது கேள்விக்குறி. இவர்கள் முந்திரை தட்டும் இடத்தில் வந்து நின்று பார்த்தீர்களா என்றால் அதுவும் கேள்விக்குறி. அது துறை அத்துறை சார்ந்த அதிகாரிகளாக இருப்பதை விட அந்த மக்களுக்கு பல நிவாரணங்களை நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு வருடத்துக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான முந்திரியை பருப்புகளை தாந்தாமலையில் இருந்து கொண்டு வந்து கோட்டைக்கல்லாறிலே வறுத்து, அதாவது கோட்டைக்கல்லாறு அதே போன்று பாண்டிருப்பு கல்முனை போன்ற இடங்களிலே விற்பனை செய்யப்படுகின்றது. சிலர் அவர்களுடைய வீடுகளுக்கு தேடி வந்து வாங்குகிறார்கள். ஆகவே இந்த நிலையில் இவர்களுக்கு பாதுகாப்பு விடயங்களை கையாள்வது உங்களுடைய கடமை. அதைவிட இதை யாரிடம் பாதுகாப்பு, அதாவது இந்த சுயதொழில் தொடர்ந்த தொடர்பான அதிகாரிகளுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை விட எமது பிரதேசத்துக்குரிய பிரதேச செயலாளரே இந்த பிரதேசத்துக்கு பொறுப்பானர். அவர் ஊடாக இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நான் அடுத்த முறை வறுக்கின்ற போது இவர்கள் அனைத்தும் கையுறை அணிந்திருக்க வேண்டும், அதாவது பாதுகாப்பு மேலங்கி அணிந்து இருக்க வேண்டும். அதே போன்று ஹெல்மெட், அவருடைய முடி தலைமுடிகளிலே சில நேரம் நெருப்பு படலாம், அதாவது தலைக்கவசம் ஹெல்மெட் அணிந்திருக்கணும். ஆகவே சேஃப்டி ப்ரிகாஷன் மெத்தட் என்பது பின்பற்றப்பட வேண்டும் என்பதை மண்முனை தென் எருவிற்பற்று பிரதேச செயலாளர் நடவடிக்கை எடுப்பார் என்கின்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதில் இருக்கும் அது சரி பண்ணி
பருப்பு தேவையான
வேறு வருமானம்
ஏழு இருக்கிறதா இந்த ஆ
போட்டுதாங்க அதில். கட்டி பிடிக்க.
அப்போ தலைக்கு ஒரு இது வராமல் இருக்குது. கைக்கு கவசம், இதுகள் தலைக்கு கவசம், கையில் போடுறது கிளவுஸ், கண்ணுக்கு கண்ணாடி அப்படி கண்டா மிகவும் இதாக இருக்கும். காலுக்கு இது நாங்கள் ரெண்டும் நெருப்புக்கு பாதுகாப்பாக நாங்கள் வந்து வறுத்து கொள்வோம். அது முக்கியமானது எங்களுக்கு.
கை குளோஸு, தலைக்கு கவசம், உடம்புக்கு போடுறது நெருப்புகள் படாமல் பால்கள் பறக்காமல் போடுறது உடுப்புகள் எங்களுக்கு. மற்றும்படி பாலத்துலேருந்து நான் பருப்பு விற்கிறேன். அதுகளுக்கு ஒரு ஏற்பாடு செய்து வேறு தாவடி மாதிரி இணைக்கி எங்களுக்கு ஒரு பந்தல் இணைக்கி தந்தால் அம்மா பாண்டுப்புலையும் வியாபாரம் பண்ணுறத வீட்டுக்கு கூடுதலாக வார மண் இல்லை பருப்பு இல்லைன்னு சொல்லி சுத்தமான பருப்புன்னு சொல்லி எனக்கு கூடுதலாக வீட்டில் வியாபாரம் கூட பின்னரத்தில் பாலத்தடியிலேருந்து விற்கிறேன் நான் பருப்பு. இப்பயும் ஓடருக்கு தான் நான் வறுக்கேன். நெருப்பு வைக்க தான் அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு ஒரு உதவியை செய்து தர மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
குடி. நம்ம நம்ம ம் நல்லா தலை நேரம் வர மாட்டேங்க போயிட்டு எடுப்போமே. சரி. போட்டு.